ஏழையாக இருக்கிறவங்க இன்றைக்கி பாயில் படுத்திருந்தா என்றைக்குமே பாயில் படுக்கணும்னு விதி கிடையாது. அவங்க தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் அயராத உழைப்பும் அவங்கள மே மேலே கொண்டு போகும். அது பணம் காசு இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். ஆனால் அதே மாதிரி நம்ம உறவுகளை நம்ம விட்டுட்டோன்னு வைங்களேன், நாளைக்கு வந்து உறவுகளுக்கு காசு பணம் வந்துடும், அந்தஸ்து வந்துடும், நாலு பேர் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கிற நிலைமையெல்லாம் வரும். ஆனால் அதுக்காக இப்போ நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோமேன்னு சொல்லி உறவுகளையும் இழந்துட்டோன்னு வைங்களேன், எல்லாம் வந்த பின்னாடி உறவுகள் வராது. என்ன இருந்தும் பணங்காசு நிறைஞ்சு இருந்தும் அந்தஸ்து இருந்தும் உறவுகள் இல்லைன்னா அந்த பணங்காசு எதுக்காகும்? அதை அதனால் நம்ம வந்து என்ன நடந்தாலும் மனம் தள தளராமல் விடாமுயற்சியாக இருந்து மேடு ஏறி தான் பார்க்கலான்னு சொல்லி ஒரு நம்பிக்கையாக வாழ்ந்து காட்டணும். பிரபஞ்சம் என்ன நினைக்குதோ அது நடத்தியே தீரும். அது வந்து நம்ம முயற்சியை நம்ம பண்ணிகிட்டே இருந்தால் அது நமக்கு உறுதுணையாக இருந்து நம்ம போகிற பக்கமெல்லாம் வந்து அது நமக்கு உதவி பண்ணும். அதுக்காக மனம் தளர்ந்து அதுக்காக மனம் தளர்ந்து நம்ம வந்து வேறு ஏதோ தப்பான வழிக்கெல்லாம் போயிடக்கூடாது. இன்றைக்கி இல்லை நாளைக்கு அப்படின்ற அந்த அந்த தன்மை தன்னம்பிக்கை இருந்தால் வாழ்க்கையில் என்றைக்கு இருந்தாலும் சாதிக்கலாம். இன்றைக்கி அரைகுறை படித்தவங்க, அனுபவம் மிக்கவங்க நூறு பேருக்கு வேலை கொடுத்து கம்பெனி நடத்துறது இல்லையா, கோடி கோடியாக சம்பாதிக்கிறது இல்லையா? எப்படி அவங்களோட தன்னம்பிக்கை தானே. இன்றைக்கி நிறையா படித்தவங்க விமானத்தில் பறக்கிறதும் நான் வெளிநாட்டுக்கு பறக்கிறதும் வேலை தேடி அலையிறதும் அப்படி இருக்காங்க. ஆனால் அது அதே மாதிரி அனுபவம் மிக்கவங்களும் படிப்பறிவு இல்லாதவங்களும் இன்றைக்கி நூறு பேர்த்துக்கு வேலை கொடுத்து வைக்கிறது இல்லையா? தன் முயற்சியும் தன் அனுபவமும் அவங்களையும் வாழ வைக்குதில்ல இந்த பிரபஞ்சம்.